இது உங்கள் Tamil Nesan TV YouTube channel.
Malaysia airport holdings நிறுவனம் வெளிநாட்டு நிறுவனத்திற்கு விற்கப்படவில்லை, பிரதமர். மலேசிய ஏர்போர்ட் ஹோல்டிங்ஸ் பெர்ஹாட் MAHB ஒரு வெளிநாட்டு நிறுவனத்திற்கு விற்கப்படவில்லை என்றும் அதன் உரிமையாளராக அரசாங்கமே இருக்கும் என்றும் பிரதமர் வலியுறுத்தினார். கஜானா நேஷனல் பெர்ஹாட் கஜானா மற்றும் தொழிலாளர் சேமநிதி சந்தா வாரியம் KWSP ஆகியோரின் பங்குகளில் கூட முக்கிய மாற்றம் இல்லை. அவை இரண்டும் கசானா மற்றும் EPF-இன் உரிமை 41% இருந்து 70% அதிகரித்துள்ளது. இது வெளியில் உலாவும் கதைகளுடன் முரண்படுகிறது. எந்த வெளிநாட்டு நிறுவனத்திற்கும் MAHB விற்பனை செய்யப்படவில்லை என்று டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இன்று தெரிவித்தார். நிதி அமைச்சர் பதவியில் இருந்து தூக்குவேன் என்று லிம் குவாங் எங்கை மிரட்டவில்லை, துன் மகாதீர் கூறுகிறார். கடந்த 2018 ஆண்டில் நடைபெற்ற தேர்தலில் வெற்றி பெற்று பக்கத்தான் ஹரப்பான் ஆட்சியை அமைத்தது. அப்போது எனது அமைச்சரவையில் நிதி அமைச்சராக DAP தலைமைச் செயலாளர் லிம் குவாங் எங்கை நியமனம் செய்தேன். அவருக்கு தான் எப்போதும் மதிப்பு வழங்கியதாக முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது இன்று அறிவித்தார். அவரை அமைச்சர் பதவியில் இருந்து தூக்குவேன் என்று ஒருபோதும் மிரட்டியது இல்லை. நான் அவரை மிரட்டியதாக கூறுவதில் உண்மை இல்லை என்று அவர் சொன்னார். போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதி என்பதை நன்கு அறிந்தும் கின்றாரா தமிழ் பள்ளி அருகில் வீடமைப்பு திட்டத்திற்கு DBKL அனுமதி வழங்கியது ஏன்? டாக்டர் ராமசாமி கேள்வி. கடுமையான போக்குவரத்து நெரிசல் மிகுந்த பகுதி என்பதை தெரிந்து கொண்டும் பூச்சோங் கின்றாரா தமிழ் பள்ளி அருகில் வீடுகளை கட்ட மேம்பாட்டாளருக்கு ஏன் அனுமதி வழங்கப்பட்டது என்று உரிமை கட்சியின் தலைவர் பேராசிரியர் டாக்டர் பி ராமசாமி இன்று கேள்வியை எழுப்பினார். திட்டமிடல் மற்றும் கட்டிட அனுமதியின் ஒப்புதலுக்கு நீண்ட காலத்திற்கு முன்பே கின்றாரா தோட்ட தமிழ் பள்ளி இருப்பது வெளிப்படையான ஒன்று. உண்மையில் ஒரு பொறுப்பான DBKL மேம்பாட்டாளரின் வீட்டுடைமை திட்டத்தை நிராகரித்திருக்க வேண்டாமா? DBKL ஏன் அனுமதி வழங்கியது? அல்லது பள்ளியின் சில பகுதிகள் புதிய பகுதிக்கு மாற்றப்பட்டால் அனுமதி வழங்கும் பணியில் ஏன் இறங்கியது? இன்று வரை தேர்வு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் தமிழ் பள்ளியின் சில பகுதிகள் இடமாற்றம் செய்யப்படுவதை எதிர்த்து வாயை திறக்கவில்லை. கூட்டரசு பிரதேச அமைச்சர் டாக்டர் ஜலிஹா முஸ்தபா தமிழ் பள்ளியின் சில பகுதிகளை மாற்றுவது பற்றி எதுவும் கூறவில்லை. அவர் விரும்பினால் பள்ளி வளாகத்தில் கை வைக்க வேண்டாம் என்று DBKL-க்கு அவர் எளிதாக அறிவுறுத்தி இருக்கலாம். சிலாங்கூரில் பக்காத்தான் ஹரப்பான் தலைமையிலான எம்பிக்கள், மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் எக்ஸ்கோ உறுப்பினர்களின் நிலைப்பாடு என்ன என்பதை அறிய மக்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள்.
இடமாற்றத்திற்கு அவர்கள் ஒப்புக்கொள்கிறார்களா? இல்லையென்றால் இந்த விஷயத்தில் ஏன் மௌனம் காக்கிறார்கள் என்றார் அவர். ரக்யாட் லவான் அன்வார் பேரணிக்கு அனுமதி இல்லை, கோலாலம்பூர் காவல்துறை எச்சரிக்கை. வரும் சனிக்கிழமை திட்டமிடப்பட்ட பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வாருக்கு எதிரான பேரணியை தொடர வேண்டாம் என்று கெராக்கான் டெமி நெகாரா இயக்கத்திற்கு காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. ரக்யாட் லாவான் அன்வார் பேரணியின் ஏற்பாட்டாளர்கள் அமைதி பேரணி சட்டத்தின் சட்டம் 736 கீழ் புத்ராஜெயா மாநகர் மன்றத்திடம் அனுமதி பெற தவறியதால் அவர்கள் போராட்டத்தை நடத்த அனுமதி மறுக்கப்பட்டதாக கோலாலம்பூர் காவல்துறை தலைவர் டத்தோ ருஸ்டி முகமது ஈசா தெரிவித்தார். அவர்கள் 5 நாட்களுக்கு முன்பு நிபந்தனைகளின்படி ஜூன் 14ஆம் திகதி காவல்துறைக்கு நோட்டீஸ் அனுப்பினார்கள். இருப்பினும் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள நிபந்தனைகளுக்கு நில உரிமையாளரின் ஒப்புதல் தேவை என்று அவர் கூறினார். கெராக்கான் டெமி நெகாரா பேரணியை தொடர்ந்தால் நோட்டீஸ் கொடுக்க தவறியதற்காக 736 சட்டத்தின் 9(5) பிரிவின் கீழ் காவல்துறையினர் விசாரணையை தொடங்குவார்கள் என்று அவர் எச்சரித்தார். 29,30,000 EPF சந்தாதாரர்கள் 700 கோடி வெள்ளியை திரும்ப பெற்றுள்ளனர். 55 வயதுக்கு கீழுள்ள 29,30,000 EPF சந்தாதாரர்கள் 700 கோடி வெள்ளியை திரும்ப பெற்றுள்ளனர் என்று நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நிதி அமைச்சகம் நாடாளுமன்றத்திற்கு எழுத்துப்பூர்வமாக அளித்த பதிலில் 3.45 மில்லியன் அல்லது 26.6 விழுக்காடு உறுப்பினர்கள் மொத்தம் ரிங்கிட் மலேசியா 10.86 பில்லியன்களுடன் ஆரம்ப தொகையை மூன்றாம் கணக்குக்கு மாற்ற முடிவு செய்துள்ளதாகவும் இதுவரை 4.82 பில்லியன் வெள்ளி பரிமாற்றம் செய்யப்பட்டதாகவும் கூறியுள்ளது. யூரோ 2024 கால்பந்து சூதாட்டம், 3 சந்தேக நபர்கள் கைது. ஒப்ஸ் சோகா நடவடிக்கையின் கீழ் கடந்த திங்கட்கிழமை தொடங்கி நேற்று அதிகாலை வரை போலீசார் மேற்கொண்ட அதிரடி சோதனைகளில் UEFA 2024 ஐரோப்பிய கால்பந்து போட்டியின் முடிவுகள் மீது சட்டவிரோத பந்தயம் நடத்திய சந்தேகத்தின் பேரில் ஒரு வெளிநாட்டவர் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டனர். செராஸ் வட்டாரத்தின் 3 இடங்களில் நடத்தப்பட்ட அச்சோதனைகளில் 40 மற்றும் 44 வயதுடைய உள்நாட்டினரும் 34 வயதுடைய வெளிநாட்டு ஆடவரும் கைது செய்யப்பட்டதாக செராஸ் மாவட்ட போலீஸ் தலைவர் ACP Ravindran Singh Sarwan Singh கூறினார். அம்மூவரிடம் இருந்து கைபேசிகளை பறிமுதல் செய்த போலீசார் அதில் கால்பந்து சூதாட்டம் தொடர்பான செயலியும் பந்தயம் தொடர்பான உரையாடல்களும் பதிவாகி உள்ளதை கண்டனர்.
உள்நாட்டு ஆடவர்கள் இருவரும் போலீஸ் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ள வேளையில் வெளிநாட்டு ஆடவர் எதிர்வரும் 28ஆம் திகதி வரை தடுத்து வைக்கப்பட்டுள்ளார் என அவர் கூறினார். ஷா ஆலாம் விளையாட்டரங்கை இடிக்கும் பணி தொடங்கியது. இம்மாதம் 14ஆம் திகதி அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து ஷா ஆலாம் விளையாட்டரங்கை உடைக்கும் பணி தொடங்கிவிட்டதாக Shah Alam Datuk Bandar Datuk Mohamed Fauzi Mohamed Yatim கூறினார். மாநில அரசின் அங்கீகாரத்திற்கு ஏற்ப 44,000 முதல் 45,000 பேர் வரை அமரக்கூடிய புதிய அரங்கை நிர்மாணிப்பதற்கான விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கும் பணியை MPI தீவிரப்படுத்தியுள்ளது என அவர் சொன்னார். கேபிள்களை திருட முயன்ற நபர் 23வது மாடியில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்தார். காஜாங் உத்தாமாவில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் கேபிள்களை திருட முயன்ற இருவரில் ஒரு நபர் 23வது மாடியில் இருந்து கீழே விழுந்து உயிரிழந்தார். காலை 8:20 மணிக்கு இச்சம்பவம் தொடர்பாக தனது தரப்பு புகாரை பெற்றது என காஜாங் மாவட்ட காவல்துறை தலைவர் ACP Nasrun Abdul Yusof கூறினார். முதற்கட்ட விசாரணையில் 31 மற்றும் 29 வயதுடைய இரு சந்தேக நபர்களும் சம்பந்தப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பின் பாதுகாப்பு அதிகாரி அவர்களின் நடவடிக்கைகளை கண்டுபிடித்த பின்னர் தப்பிக்க முயன்றதாக ACP Nasrun கூறினார். அதில் 29 வயதான சந்தேக நபர் கட்டிடத்தில் உள்ள மற்றொரு மாடிக்கு குதிக்க முயன்ற போது 4வது மாடியில் வழுக்கி விழுந்தார். பின்னர் துணை மருத்துவ குழுவால் சம்பவ இடத்தில் அவர் இறந்துவிட்டதாக உறுதிப்படுத்தப்பட்டது மற்றும் வழக்கு திடீர் மரணம் SDR என வகைப்படுத்தப்பட்டது என இன்று வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் அவர் தெரிவித்துள்ளார். மற்றொரு சந்தேக நபர் 6 செப்பு கம்பிகள், கட்டுகள் மற்றும் கேபிள் கம்பிகளை வெட்டுவதற்கான சில உபகரணங்களுடன் கைது செய்யப்பட்டார் மற்றும் அந்நபருக்கு 8 முந்தைய குற்றப்பதிவுகள் இருப்பது கண்டறியப்பட்டது என்று அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.